கிறிஸ்துமஸ் விழாவை வரவேற்கும் விதமாக கோவையில் ஏஜேகே கலை அறிவியல் கல்லூரி பைக்கர்ஸ் கிளப் நடத்திய கிறிஸ்துமஸ் தாத்தா பைக் பேரணி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது இயேசு கிறிஸ்து பிறந்த டிசம்பர் இருபத்தி தேதி கிறிஸ்துமஸ் விழாவாக உலகெங்கிலும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது கிறிஸ்துமஸ் விழாவிற்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் ஆங்காங்கே பண்டிகைக்கு முன்னதாகவே கிறிஸ்துமஸ் தாத்தாவின் பவனி நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம் இந்நிலையில் கோவை நவக்கரையில் அமைந்துள்ள ஏஜேகே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் பைக்கர்ஸ் கிளப் சார்பாக கிறிஸ்துமஸ் பைக் பேரணி கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் நடைபெற்றது ஏஜேகே கலை கல்லூரியின் செயலர் முனைவர் அஜித்குமார் லால் மோகன் அறிவுறுத்தலின்படி நடைபெற்ற இந்த பைக் பேரணியை கல்லூரியின் முதல்வர் முனைவர் ராஜு துவக்கி வைத்தார் இதில் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமணிந்த நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பைக்குகளில் வலம் வந்தனர் அமைதி மற்றும் மகிழ்ச்சி என்ற கருப்பொருளை மையமாக வைத்து நடைபெற்ற இந்த கிறிஸ்துமஸ் பைக் பேரணியில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவர்கள் ரேஸ் பகுதியை சுற்றி வலம் வந்தனர் பைக்கில் சென்ற கிறிஸ்துமஸ் தாத்தா வேடமடைந்த மாணவர்கள் வழியில் குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி சென்றனர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் கோவையில் பைக் ஓட்டி சென்ற கிறிஸ்துமஸ் தாத்தாவின் காட்சிகள் அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது நான் ஏஜேகே காலேஜோடைய ஏஜேகே காலேஜ் ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோடைய ப்ரின்ஸிபல் பேசுகிறேன் இன்ஃபேக்ட் வி தார்ட் ஆஃப் யூனோ செலிப்ரேட்டிங் தி கிறிஸ்மஸ் அதை ஒரு ரைட் மெசேஜை வந்து பப்ளிக்குக்கும் கம்யூனிட்டிக்கும் கொடுக்கலான்ற அந்த பிரின்சிபலை மைண்டில் வச்சுட்டு வி தாட் ஆஃப் யூனோ கண்டக்டிங் ஏ பைக் ரேலி பை ஷோயிங் சண்டர் கிளாஸ் டு பீப்புள் ஒருவேளை நீங்கள் ஏன் சேன்டர் கிளாஸ் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் எடுத்து வந்தீங்கன்னு சொல்லி நினைக்கலாம் மெசேஜ்மஸ்வ் பீஸ் கிவிங் ஆல்சோ லைக் கோர்ஸ் எவ்ரிதிங் டு கம்யூனிட்டி பிளேஸ் அதை மைண்டில் வச்சுட்டு தான் நாங்கள் பீஸுன்ற தாட் ப்ராசஸை மைண்டில் எடுத்தோம் இந்த பீஸ் எடுத்ததுக்கு இன்னொரு ரீசன் லைக் இனோ வேர் வி லிவ் இன் எங்களோட கல்லூரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் இருக்கிற இடம் ஒரு நல்ல செரைனான க்ரீன் என்விரான்மெண்ட் அது மட்டும் இல்லை லைக் அஃப்கோர்ஸ் யூனோ வி கண்டக்ட் இனோ மோர் தன் எயிட்டீன் யூஜி ப்ரோக்ராம்ஸ் த்ரீ பிஜி ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஃபைவ் பிஹெச்டி ப்ரோக்ராம்ஸ் கண்டெக்ட் இருக்கோம் அண்ட் திஸ் இயர் வி ஆர் ப்ளானிங் டு கம் அப் வித் யூனோ டூ மோர் ஒரு பிஜி ப்ரோக்ராம் அண்ட் ஒரு இன்னொரு கோட்டல் சயின்ஸ் ரிலேட்டடாக இன்னொரு ப்ரோக்ராமும் கொண்டு வர பார்க்குறோம் ஸோ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னு கேட்டாச்சுன்னா லைக் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த பீஸை வந்து அவங்களோட மைண்டில் எடுத்துகிட்டு கொண்டு வரணும் இந்த ஜெனரேஷனில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது ரொம்ப கம்மியாக இருக்கிறது அதனால அதை அவங்க மைண்டில் கொண்டு வர்றதுக்காக தான் இந்த ரேலி கண்டக்ட் பண்ணுறோம் ஹோப் யுவர் ஆல் என்ஜாய் அஸ் வெல் அஸ் லைக் நீங்களும் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம் ஸோ லெட் அஸ் ஸ்ப்ரெட் த பீஸ் டு த வேர்ல்ட் அண்ட் லெட் அஸ் லீவ் பீஸ்ஃபுல்லி தேங்க்யூ ஸோ மச்